வச்சிருக்க முடியும். இதற்கு மதிப்பு கூட்டம் ஒரு 5-6 லாரியில் வச்சு அதெல்லாம் மிஷினரியெல்லாம் வச்சு எங்கே தக்காளி அதிகமாக பயிரிடுறாங்களோ அங்கே கொண்டு போய் நிறுத்தி அந்த விவசாயிட்டு அந்த தக்காளி வாங்கி அதை மதிப்பு கூட்டுப்பட்டு பாட்டில் அடைச்சி ஒரு மாதம் விற்கலாம். அதையும் நான் செஞ்சேன், நடைமுறைப்படுத்தினேன். அது இப்போ என்னாச்சுன்னே தெரியல இந்த ஆட்சியில். ஆக விவசாயிகளுக்கு தேவையான உதவிகளை செய்கின்ற அரசு. அதே போல் இயற்கை உரம், இந்த மண்புழு, இந்த நம்ம யார் யாரெல்லாம் மண்புழு உரம் தயாரிக்கிறாங்களோ அவர்களுக்கு சப்சிடி கொடுத்து அந்த பணியை துவக்கணும். இங்கே கூட சொன்னாங்க, விவசாயிகளுக்கு மானிய விலையில் எந்திரங்கள் கொடுத்தோம். அதிமுக ஆட்சி பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆன்லைனில் போட்டிங்களா, அவர்களுக்கு நியாயமான முறையில், நேர்மையான முறையில் உண்மையான விவசாயிகளுக்கு அந்த டிராக்டர் போய் கிடைச்சது. ஏன்னா டிராக்டர்னா 10 லட்ச ரூபாய்னா 5 லட்ச ரூபா மானியம். அதுவும் பெண்கள் ஏதாவது நிலம் இருந்து அவர்கள் விவசாயத்தில் மேற்கொண்டிருந்தால் அவர்களுக்கு 50% மானியம். அதே மாதிரி ஆண்கள் நிலம் இருந்து அவர்களை டிராக்டர் வேண்டும் விண்ணப்பிரிஞ்சால் 40% மானியம் கொடுத்தோம். இந்த ஆட்சி வந்த பிறகு அந்த ஆன்லைன் திட்டத்தை எடுத்துவிட்டு தங்களுக்கு யார் வேண்டப்பட்டவர்களோ அவர்களுக்கு முறைகேடாக இந்த எந்திரத்தைங்களாம் விற்பனை செய்யப்பட்டதாக இங்கே கூட சொன்னீங்க. இங்கே எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்லாம் கூட சொல்லியிருக்கிறாங்க. இதையெல்லாம் அதிமுக ஆட்சி வந்த பிறகு உண்மையான விவசாயிகளுக்கு நேர்மையான முறையில் அரசு எந்திரங்கள், விவசாய எந்திரங்கள் வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் சுட்டி காட்டுகின்றேன். இது மட்டும் இல்லை, நிறையா செங்கரும்பை பற்றி சொன்னீங்க. செங்கரும்பு விற்பனைக்கு வருவதற்கு காரணமே அதிமுக ஆட்சி தான். பொங்கல் தொகுப்பில் இந்த செங்கரும்பை கொண்டு வந்த காரணத்தினால தான் அது விற்பனை ஆகிறது. 36 ரூபாய்க்கு விலை நிர்ணயிக்கப்பட்டு வெறும் 16 ரூபா 50 காசு கொடுக்குறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு விவசாயிகளை நேரடியாக அரசாங்கமே கொள்முதல் செய்யும். அந்த என்ன நிர்ணயிக்கப்படும் அந்த விலை அப்படியே கிடைக்கும். அதில் யாரும் இடைத்தரகர்கள் இல்லாத அளவிற்கு பார்த்து கொள்ளப்படும் என்ற செய்தியை சொல்கிறேன். இந்த திட்டம் இல்லை, எந்த திட்டம் விவசாயிகளுக்கு கொடுத்தாலும் அதில் இடைத்தரகர்கள் இல்லாத அளவிற்கு அதிமுக அரசு பார்த்து கொள்ளும். அரசு ஒதுக்கின்ற நிதி முழுமையாக விவசாய பெருமக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய திட்டம். அதை நாங்கள் நிச்சயமாக நடைமுறைப்படுத்துவோம் என்று சொல்லி, அதோட உழவன் செயலி அதையும் நாங்கள் கொண்டு வந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஒரு பருத்தியில் என்ன பூச்சி விழுவுது, நெல்லில் என்ன பூச்சி விழுவுது, அது உழவன் செயலி மூலமாக அதை அப்படியே பணம் பிடிச்சி அனுப்பிச்சிக்கலாம். அதுக்கு என்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்னு வரும். சீதோஷ நிலை அதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் விற்பனை கூட்டுறவு சங்கத்தில் என்னென்ன விலை விற்கிது, என்னென்ன பொருளுக்கு என்னென்ன விற்கணும்னு சொல்லி எங்கே அதிகமாக விற்குதோ அங்கே கொண்டு போய் நம்முடைய விவசாயிகள் விற்பனை செய்யலாம். இப்படிலாம் திமுக அரசாங்கம், திமுக அரசாங்கம். அதுபோல் இந்த பகுதி கூட வெள்ளை நீர் தடுப்புக்கு தனியாக இந்த மழை காலத்தில் வெள்ளம் வருகின்ற பொழுது அங்கெல்லாம் நீர் சூழ்ந்து அந்த பயிர்களெல்லாம் தண்ணீரில் மூழ்கி சேதமடைகிறது. அதை தடுத்து நிறுத்துவதற்கு